ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில மொத்தம் பதினோரு அத்தியாயங்கள் இருக்கு. அதுல இருந்து நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் ஐந்து, முட்டைக்கோஸ் தலை கொண்ட கருப்பு மனிதன். ஆனா அப்படி பலூன்காரன் பறந்தபடி ஜாலியா இருந்த அதே காலை நேரத்துல டாக்டர் காஸ்பரோட வீட்டில் சமையல்கார அம்மையார் ரெண்டு பேருக்கு காலை சிற்றுண்டி தயாரிக்கும்படி வேண்டப்பட்டார். உண்மையில் டாக்டர் காஸ்பரை தவிர அங்கே அந்த வீட்டில் யாருமே கிடையாது. யார் அந்த ரெண்டாவது நபரு? ஆன்டிகானிக், அதுதான் அந்த அம்மையாரோட பேரு. அவங்களுக்கு ஆர்வமா இருந்துச்சு. அவசர அவசரமா சுட சுட சிற்றுண்டி தயாரானது. அதை எடுத்துட்டு போய் அறிவியலாளர் டாக்டர் காஸ்பரோட அறைக்கு சென்ற சமையல்கார அம்மையார் ஆன்டிகானி அசந்து போய் அப்படியே நின்னுட்டாங்க. அந்த வாசிப்பு அறை ரொம்ப பெரியதெல்லாம் இல்லை. டாக்டர் காஸ்பரோட வீடே ரொம்ப சின்னது தான். ஆனால் புத்தகங்கள் நிறைந்த அந்த வாசிப்பு அறையில தான் டாக்டர் காஸ்பர் தனது அறிவியல் சோதனைகளை செய்து பார்க்கும் ஆய்வகமும் இருந்தது. அங்கே டாக்டர் காஸ்பரின் கையில் ஏதோ ஒரு வேதி எண்ணெய் நிரப்பப்பட்ட கண்ணாடி குடுவை ஒன்று இருந்தது. பக்கத்து பலகை மீது ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்தான். அவனது உடல் கருப்புனா கருப்பு, அப்படி ஒரு கருப்பு. அவனோட தலையை பார்த்தா ஆன்டிகானி ஆடியே போயிட்டாரு. தலை முட்டைகோஸ் தலை. அவன் ஒரு சிவப்பு நிற கால்சராய் மட்டும்தான் அணிஞ்சிருந்தான். சற்று நேரத்துல சிற்றுண்டி முடிச்சதுக்கப்புறம் டாக்டர் காஸ்பரும் அந்த கருப்பு வண்ண மனிதருமாக வெளியே காலார நடந்துட்டு வர புறப்பட்டாங்க. அவங்க வழியில பலரோடு உரையாடினாங்க. குண்டுராஜா ஒன்று ரெண்டு மூணு மூணு பேரும் அன்னைக்கு மாலையில ஒரு பெரிய கலை விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஆட்டம் பாட்டம் நாடகம் இசை என எல்லாம் உண்டு. பதினாலாம் சந்தை கூடுமிடத்தில் அது நடைபெறும். ஆனா கலகத்துல ஈடுபட்டு பிடிப்பட்ட அரசு எதிர்ப்புவாதிகளின் தூக்கு தண்டனை நிறைவேற்றும் நிகழ்வும் அதே நேரத்தில் நீதி சதுக்கத்தில் நடைபெறும். கருப்பு வண்ண மனிதரும் டாக்டர் காஸ்பரும் கலை விழாவிற்கு சென்றார்கள். அங்கே கூட்டத்திற்கு நடுவில் முட்டைக்கோஸ் தலையையும் கருப்பு வண்ண உடலுமாக நின்ற மனிதரிடம் ஸ்பெயின் நாட்டு நடன கலைஞன் ஒருவன் ஓடோடி வந்தான். அவரையும் கலை நடனக்காரர்களில் ஒருவன் என நினைத்தான். உங்களுக்கு தெரியுமா? மூச்சு வாங்கியபடி அவன் பதற்றத்துடன் பேசினான். குண்டுராஜா ஒன்று ரெண்டு மூணு மூணு பேரும் இந்த விழாவின் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி நம் நாட்டு நடன பாட்டு இசை கலைஞர்கள் அனைவரையுமே வாடகைக்கு எடுத்துட்டாங்க. அவங்கள வாயார புகழ்ந்து வானளாவ பாராட்டி நிகழ்ச்சி இருக்கணும்னு சொன்னாங்க. கலகவாதிகள் மற்றும் அரசு எதிர்ப்புவாதிகளை வன்மையா சாடணும். கையில் எக்கச்சக்கமா பணம் தராங்களாம்.
இதை கேட்ட கருப்பு வண்ண மனிதர் விழுந்து விழுந்து சிரித்தார். ஆனா அந்த ஸ்பெயின் நடன கலைஞன் விடவில்லை. ஆனா யாரெல்லாம் கலைஞனாக இருந்தோம் இதுல கலந்துக்கலையோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை காத்துக்கிட்டு இருக்கு. மேடையில் ஒளி பரவிட ஒரு கோமாளி புது உடை தரித்து குட்டி கர்ணம் அடித்து அபாரமாய் ஆடியபடி வந்தான். குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று மூன்று பேரையும் வானளாவ புகழ்ந்து அவன் பாட ஆரம்பித்தான். அவ்வளவுதான். எங்கிருந்தோ அழுகின முட்டை, நாத்தமெடுத்த பழைய கேக் துண்டு சொத் சொத்தென அவன் முகத்தில் வந்து அடித்து விழுந்தது. குண்டன் லாபிடப் இப்போது மேடைக்கு வந்தான். பழுத்தூக்குவது சம்பந்தமா பல்வேறு வித்தைகளை அவன் மேடையில செஞ்சு காட்டினான். உடம்ப பலவிதமா உப்பி உப்பி அழகு காட்டிய வண்ணம் திடீரென்று எங்கிருந்தோ பெரிய பார்பல் ஆற்று மீன்களை கையில் பிடித்து கசக்கி தூள் தூளாக்கி கீழே விழ வைத்தான். பிறகு இதே மாதிரி தான் நம்ம ராஜாக்கள் புரட்சி தளபதி பிராஸ்பரோவையும் வித்தைக்காரன் டிபுலையும் கசக்கி எறிவாங்கன்னு அறிவிச்சான். போடா முட்டாளே என்றொரு குரல் கேட்டது. டிபுலும் பிராஸ்பரோவும் செத்த மீன் இல்லடா, விஷ பாம்புங்க. கருப்பு வண்ண மனிதனின் குரல் தான் அது. இந்த குரல் டிபுலுடையதுதான். யாரோ கத்துனாங்க, முட்டாள் லாபிடப், நீ ஒரு துரோகி, உன்னை நான் அறிவேன். கருப்பு வண்ண மனிதன் விடவில்லை. உன் தந்தை இரும்பு பட்டறையில் வேலை பார்க்கிறார். உன் தாய் ஒரு துணி துவைக்கும் வண்ணா. நீயோ அரச விசுவாசியாகி அவங்களுக்கே துரோகம் பண்ற. மூணு நான் என்றதுக்குள்ள மேடையிலிருந்து ஓடிடு, இல்லைனா விளைவை நீயே அனுபவி என்று முழங்கினான். குழப்பத்திலும் அச்சத்திலும் நடுங்கி போன குண்டன் லாபிடப் அங்கிருந்து ஓடினான். இப்போது கூட்டத்தை பார்த்து மேடையில் ஏறிய கருப்பு வண்ண மனிதன் சிரித்தபடியே அறிவித்தான், இப்படிதான் மக்கள் குண்டு ராஜாக்களையும் ஓட ஓட விரட்ட போறாங்க. ஆனா கூட்டத்துல இருந்த மக்கள் அவனும் கூட குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்றின் கைக்கூலி என நினைத்து கையில் கிடைத்ததையெல்லாம் வீச முயன்றார்கள். கருப்பு வண்ண மனிதன் அப்போது தான் சர்க்கஸ் வித்தையாளனும் புரட்சிக்காரனுமான டிபுல்தான் என அறிவித்த போது அனைவரும் எழுச்சி ஆரவாரம் செய்தனர். அப்போது தொலைவில் பயங்கரமான இடி முழக்கத்துடன் அரச சாரட் வண்டி பல இராணுவ காவல்படை வீரர்களுடன் நுழைந்தது. வண்டியில் டுட்டியின் உடைந்த பொம்மை காவல்படை வீரர்கள் அறிவியலாளர் டாக்டர் காஸ்பரை தேடி வந்தார்கள். கூட்டத்தில் அவரை கண்டுபிடித்து வண்டிக்கு இழுத்து சென்றார்கள். குண்டன் லாபிடப் காவல் வீரர் பின்னால் ஓடினான். எப்படியாவது டிபுலை பற்றியும் அவனது கருப்பு வண்ணம் பற்றியும் காட்டிக் கொடுக்க முன்னால் முண்டி எடுத்தும் அவன் போவதற்குள் அரசு சேரட் வண்டி டாக்டர் காஸ்பருடன் கிளம்பிவிட்டது.
அதற்குள் ஸ்பானிய நடன கலைஞன் ஒருவன் துப்பாக்கியுடன் ஓடி வந்தான். மொத்த கலை நிகழ்வின் இயக்குனன். அவன் எல்லாரையும் விட குண்டு. எப்படியாவது டிபுலை பிடிக்கணும்னு பாஞ்சு ஓடுனான். டிபுல் ஓடி சென்று ஒரு காய்கறி தோட்டத்தின் வேலியில் ஏறி குதித்தான். குண்டன் லாபிட, ஸ்பானிய நடனக்காரன் மற்றும் மகா குண்டனான இயக்குனன் ஆகிய மூவரும் அவனை துரத்தினார்கள். டிபுல் சுற்றிலும் தேடினான். இருட்டில் சரியாக எதுவும் அகப்படவில்லை. கீழே பார்த்தான். அட, முட்டைக்கோசு! எக்கச்சக்கமான முட்டைக்கோசுகள் உருண்டை உருண்டையாக அங்கே காய்த்து கிடந்தன. அவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து குண்டன் லாபிடப், கைத்துப்பாக்கி ஸ்பானிய நடனக்காரன், மகா குண்டனான இயக்குனன் மீது எரியத் தொடங்கினான் டிபுல். அவர்கள் பெரும் குழப்பத்தில் இங்கும் அங்கும் ஆடியபடி விடாமல் துரத்த முயன்றார்கள். அப்படி குனிந்து டிபுல் ஒரு முட்டைக்கோசை எடுக்க முயன்ற போது மண்ணிலிருந்து வெறும் முட்டைக்கோஸ் அல்ல, முழு மனிதனே வந்துவிட்டான். அட, நம்ம பலூன்காரன்தான். ஆமா, அரண்மனை குண்டா அண்டாவில் தொடங்கிய தப்பும் சுரங்கப்பாதை இந்த முட்டைக்கோஸ் தோட்டத்தில் வந்து முடிந்தது. நம்ம பலூன்காரன் கலேபரத்தின் நடுவிலும் டிபுலிடம் நடந்ததையெல்லாம் சொல்லிவிட்டான். அங்கே பறந்த வண்ண பலூன்களை பார்த்து இருட்டில் குழம்பிய ஸ்பானிய நடனக்காரன் அதை பார்த்து சுட்டான். அந்த பலூன் மீது படாமல் இருட்டில் உருண்டையாய் தெரிந்த மகாகுண்டனான இயக்குனனின் தொப்பியில் பட்டு தெரித்தது. அவன் ஓடி ஒரு நாய் மீது விழுந்தான். நாய் சும்மா இருக்குமா? துரத்திட்டு போச்சு. மகாகுண்டனும் குண்டன் லாபிடப்பும் ஓட முடியாமல் ஓடி ஒரு மரத்தில் ஏற முயன்று மேலே பார்த்தால் ஸ்பானிய நடனக்காரன் பயந்து அடித்துக்கொண்டு ஏற்கனவே உச்சி கிளை வரை ஏறியிருந்தான். பாவம் குண்டன் லாபிடப், அவனை நாய் பின்னால் கொழுத்த புட்டத்தில் கடித்தது. அவன் அலறிய அலறலோடு முடிந்தது குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்றின் கலை விழா. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.